கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா 33 கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது பஞ்சபூத தலங்களிலேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை 64 கலை, 8வது கலை ஜோதிட கலை. பாருங்க, 8வது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப 8ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த 8ங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அதனாலதான் 8 ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷப ராசி. அப்ப 11/5/2025 இந்த குருப்பெயர்ச்சியில இப்படியே கடந்து போகுமா நமது வாழ்வு? இல்லை எப்படி நம்மால் முடியும் இந்த வாழ்வு? இல்லை ஜெயிக்கத்தே முடியுமா என்ற உணர்வோடு பின்னி பிணைக்கக்கூடியவங்க தாங்க நீங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே ரிஷபராசிக்காரவங்க பாருங்க, காரியத்துல கண்ணா இருப்பீங்க. ஏன் காரியத்துல கண்ணா இருப்பீங்கன்னா, தொழிலுக்கு உரியவர் நீங்க. உங்க ராசிக்கு தர்ம கர்மாதியை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு சனீஸ்வரர் எப்படி இருக்காரு? எல்லாரும் சொல்லிட்டாங்க. ரிஷபத்துக்கு எப்படி இருக்குது? ஒட்டு மொத்தத்துல 100க்கு 100 மார்க்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஐயா நான் அப்படி சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது?
இப்போ நீங்கள் ரிஷபராசி, அப்போ ரிஷபராசி இருக்கிறீங்க, ரைட்டு. உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 4ல சுக்கிரன், 4ல சுக்கிரன் இருக்கிறான். 4ல சுக்கிரன் மட்டும் இல்லை, சூரியனும் சேர்ந்து இருக்கிறான். சுக்கிரன் சூரியனும் ஜென்ம விரோதி. அப்போ 4க்குரிய சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் வந்து இப்போ தனுசுல இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ அட்டமாதிபதி தசை நடக்கும். ஏற்கனவே அதாவது உதவி செய்ய விட உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப மேசராசியில கார்த்திகை 2, 3 இருக்குது. கார்த்திகைக்கு அடுத்து ரோகிணி இருக்குது. ரோகிணிக்கு அடுத்தது உங்களுக்கு ஒரு மிருகசீரிசம் 3 நட்சத்திரம் இருக்குது. அப்போ இந்த 3 நட்சத்திரத்துல கார்த்திகைக்கு உங்களுக்கு ஆஸ்டீஸா வந்துடுவீங்க. அடுத்து ரோகிணி கண்டிப்பா அம்பாள் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம். மிருகசீரிசம் அதுவும் குரு சம்பந்தப்பட்டது, செவ்வாய் சம்பந்தப்பட்டது. அப்ப ரிஷப ராசிக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு அடியனை பொறுத்தவரையில நிச்சயமாக ஒரு 50-60% நல்லா இருக்கும். எந்த வகையிலையாவது உங்களுக்கு நல்லா இருக்கிறது. ஏன் 3 பயிற்சி வருது, 3 பயிற்சி வருது. உங்க ராசிக்கு 11ல சனி பயிற்சி வந்துடுது. உங்க ராசிக்கு 10ல ராகு வந்துடுறாரு. உங்களுடைய ராசிக்கு 2ல குரு வந்துடுறாரு. இதை விட என்ன சார், உங்க ராசிக்கு 2ல குரு வந்துடுறாருங்க. ரெண்டா எது கெட்டு போனாலும் ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. எது கெட்டு போனாலும் ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடம் தான் உலகத்துக்கு உகந்தது. ரெண்டாம் இடம் தான் அனைத்தும் கொடுப்பது. ரெண்டாம் இடம் தான் அனைத்துக்கும் சால சிறந்தது. அதனால ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாதுங்க. அப்ப ராசிக்கு ரெண்டாம் இடம் உங்களுக்கு மிக அற்புதமான யோக பலனை செய்யக்கூடிய நாள் இந்த ஒரு பயிற்சி. 3 கிரக பயிற்சிக்கும் கண்டிப்பாக 3 நீண்ட தூர பயிற்சி. 3 மாசத்துல முடியாது, 2 மாசத்துல முடியாது. எப்படி ஒரு வருஷம் என்ன குரு வக்கரமாகும். குரு வக்கரமாகுது மட்டும் கொஞ்சம் போயிட்டு உங்க ராசிக்கு 3க்கு போகும், கடகத்துக்கு போகும். அதை நம்ம அதை அடுத்த ப்ரெடிக்ஷன் நம்ம தெளிவாக பேசிக்கிடுவோம். இப்ப உங்க ராசிக்கு 2ல இருக்கனால மிக அபரிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா எல்லா பயிற்சிக்கும் ரிஷபத்துக்கு எல்லா ஜோதிடத்துறையும் எல்லா வல்லுநர்களும் ரிஷப ராசிக்கு தான் சொல்லியிருக்காங்க. நானும் ரிஷபராசிக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனா எப்படி சொல்லணும், உங்க என்ன லக்கணம், சிம்ம லக்கணத்துக்காரவங்க கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு சிம்ம லக்கணம். ரெண்டாவது கடக லக்கணமும் கவனமாக இருக்கணும். கடகமும் கவனமா இருக்கணும். கடகமும் சிம்மமும் கண்டிப்பாக ரிஷபத்துக்கு பகை கடிதல் மிக அற்புதமா இருக்கணும். என்னங்க செய்ய போறீங்க? தொழில் அடுத்து வரணும்ல, தொழில் வரணும்ல. கிருத்திகை இருக்கிறீங்க, ரோகிணி இருக்கிறீங்க, மிருகசீரிசம் இருக்கிறீங்க. அப்ப கிருத்திகை நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில். ஆனா நீங்க ராசி ரிஷபராசி. அப்ப ரிஷபராசி இருக்கும்போது ஜவுளி, அப்ப ஜவுளி எடுத்துக்கோங்க. நம்பர் 1 ஜவுளி, பேக்கரி எடுத்துக்கோங்க. உங்க ராசிக்கு தயவு செய்து உங்களுக்குரிய தொழில் எடுத்துக்கோங்க. அப்ப பேக்கரி எடுத்துக்கோங்க, ஜவுளி எடுத்துக்கோங்க. வெளிநாட்டுக்கு போகலாம், ஏகப்பட்ட கிராக்கி.
வெளிநாட்டுக்குரிய கிரகம் ரோகிணி உச்சம், உங்க ராசிக்கு 3க்குரிய உச்சம். அப்ப முயற்சி செய்யும்போது வெளிநாட்டுக்கு போகலாம். மீடியாக்கள் அத்தனை மீடியாக்கும் சொந்தக்காரர், அத்தனை நாடகம், நாட்டியம், நடிப்பு, பாட்டு, வாய்ப்பாட்டு அனைத்துக்கும் சொந்தக்காரர் ரிஷபராசி. அப்ப அவங்களும் நீங்க கண்டிப்பா உங்க ராசிக்கேற்ற தொழில போங்க. இது மட்டும் இல்லைங்க, இல்லை நேத்தா வெங்காயம் விற்றேன், அழுகுன வெங்காயம், இன்னைக்கு தக்காளிக்கு அழுகுன தக்காளி வித்துருக்கிறான், ஆடிக்காரில் போறான் சொல்றாங்கல்ல. அப்ப என்ன அர்த்தம்? அவங்களுக்கும் நல்ல நேரம் வந்து விட்டது. சாதாரண கார் இல்லை, அவ்வளவு அபூர்வமான கார் இல்லை, எலக்ட்ரானிக் கார் வந்துருச்சுல்ல, அப்படிப்பட்ட காருக்கு சொந்தக்காரர் ரிஷபராசி. அப்படிப்பட்ட சொந்தக்காரர் தான் ரிஷபராசிக்காரர். அதனாலதான் அழகு சம்பந்தப்பட்டது, குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட பியூட்டி பார்லர் சொல்றோம் பார்த்தீங்களா, சினிமாக்கள் சொல்றோம் பார்த்தீங்களா. அப்ப திரைத்துறை எல்லா துறைக்கும், அது எந்த சின்ன துறையா இருந்தாலும் பெரிய துறையா இருந்தாலும் எல்லாத்துக்குமே ரிஷபராசி நேயர்களுக்கு கவனம், கொஞ்சம் கவனத்தை கூட்டிக் கொண்டு அகலக்கால் வைக்காம காலத்துல ஒரு முறை தான் உங்களுக்கு வரும். அந்த ஒரு முறை தான் நன்மையை கொடுக்கும். அந்த நன்மையை செஞ்சு கொண்டால் நிச்சயமாக உங்க மிகப்பெரிய நல்ல ஒரு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ரிஷபராசி நேயர்களுக்கு ரோகிணி நட்சத்திரம், கிருத்திகை முருகன் கோயிலுக்கு போயிருங்க. ரோகிணி குறிப்பா திருவானைக்காவல் அம்பிகையே கண்டிப்பா ஒரு தரமாவது பண்ணிட்டு வாங்க. அதுக்கடுத்து ரோகிணி ரங்கநாதர் இருக்காரு. அப்ப அண்ணனும் தங்கையும் சேர்ந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்தா நிச்சயமாக இரண்டுமே பரிகார ஸ்தலம். நான் இன்ட்ரோவிலே கொடுத்துருக்கிறேன். அதனால உங்களுடைய குறையெல்லாம் தீர்க்கும். அடுத்தது மிருகசீரிசம். மிருகசீரிச நட்சத்திரத்தை கண்டிப்பா முருகன் சம்பந்தப்பட்ட கோயில் எந்த கோயில் இருந்தாலும் அதையும் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேற்கொண்ட வயசை பார்த்துக்கோங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன உங்களுக்கு வயசை பார்த்துக்கிட்டு கரெக்டாக என்ன தொழில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். என்ன தொழில், கடக லக்கணம் சிம்ம லக்கணம் மட்டும் தவிர்த்து நீங்க எந்த லக்கணமா இருந்தாலும் எந்த தொழில், ராகு திசையில சுக்கிர புத்தி, சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில சுக்கிர புத்தி, புதன் திசையில சனி புத்தி, மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய நேரம் இந்த நேரம். Be careful. வழிபாடுகளை லட்சுமி வழிபாடை பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கண்டிப்பா கிருத்திகை முருகன் அம்பாள் வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஒரு மகத்தான வெற்றி விழாவாக கொண்டாடும் வருடம்.